இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டில் பிரதமர் மோடி பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை அறிவித்தார். அதன்படி ஐநூறு, ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவிக்கப்பட்டது. திடீரென அறிவித்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் ரூபாய் நோட்டு பற்றாக்குறையை சமாளிக்க புதிதாக ஐநூறு, இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் அறிமுகமாகின. தொடர்ந்து இருநூறு ரூபாய் நோட்டும் புழக்கத்திற்கு வந்தது. இந்த சூழலில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை புழக்கத்திலிருந்து திரும்பப் பெறுவதாக கடந்த ஆண்டு மே பத்தொன்பதில் ரிசர்வ் வங்கி அறிவித்தது. பொதுமக்கள் தங்களிடம் உள்ள இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வங்கிகளில் செலுத்தி மாற்றிக்கொள்ள காலக்கெடுவும் விதித்தது. அன்றைய தினம் மொத்தம் மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் இருந்ததாக ரிசர்வ் வங்கி தெரிவித்திருந்தது. முதலில் செப்டம்பர் முப்பதுக்குள் அவற்றை மாற்றவோ டெபாசிட் செய்யவோ அனுமதிக்கப்பட்டது. பின்னர் காலக்கெடு அக்டோபர் ஏழு வரை நீட்டிக்கப்பட்டது. அக்டோபர் எட்டு முதல் ரிசர்வ் வங்கியின் பத்தொன்பது அலுவலகங்களில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் மாற்றப்படுகின்றன. இந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்பது முடிவில் புழக்கத்தில் இருக்கும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளின் மதிப்பு எட்டாயிரத்து நானூற்று எழுபது கோடி ரூபாயாக குறைந்துள்ளதாக ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. அதாவது சுமார் தொன்னூற்றி ஏழு புள்ளி ஆறு இரண்டு சதவீதம் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் திரும்ப பெறப்பட்டுள்ளது. இன்னும் சுமார் எட்டாயிரத்து நானூற்று எழுபது கோடி ரூபாய் மதிப்பிலான நோட்டுகள் பொதுமக்களிடமே இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. கடந்த நவம்பர் முப்பது வரை தொன்னூற்றி ஏழு புள்ளி இரண்டு ஆறு சதவீத இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் திரும்ப பெறப்பட்டது குறிப்பிடத்தக்கது.